நம்முடைய ஜனனகால ஜாதகத்தில் ஒரு கிரகம் எந்த வலுவில் இருக்கோ, ஒன்று ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ நீச்சத்திலேயோ அப்படின்னு ஏதாவது ஒரு பலத்தில் அந்த கிரகம் நிற்கும். அது எந்த பலத்தில் நிற்கின்றதோ அந்த நிலையிலேயே அந்த கிரகங்கள் தன்னுடைய குணநலன்களை வெளிப்படுத்தும். ஆக ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருந்தாலும் பரவாயில்லை, அது தான் நின்ற பாவகத்தின் வேலையை நிச்சயமாக செய்யும். ஆக கோச்சாரத்தில் கிரகங்கள் நம் பிறந்த கால ஜாதகத்தில் பெற்றுள்ள பலம் பலவீனத்திற்கு தக்கபடியே பயணிக்கும், பலனையும் தரும். அதனால் கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்கிறது, புத்தாண்டு பயிற்சி பலன்கள், ராசி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள்லாம் பொதுவாக பார்க்கப்படுகிறது. ஏன் ஜோதிடமே பொய் அப்படின்னு சொல்லப்படுகிறதுனா இந்த ராசி பலன் பார்க்கறதுனால தான், அதுவும் புத்தாண்டு பலன் பார்க்கறதுனால தான். இந்த ராசிக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலை சார் அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் என் ராசிக்கு ரொம்ப மோசமாக சொன்னாங்க, ஆனால் எனக்கு அற்புதமான யோகத்தை தந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதற்கு காரணம் அந்த கிரக நிலைகள், நமது ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் கோச்சாரத்தில் அது வெளிப்படுத்தக்கூடிய பலாபலன்களும் மாறுபாடு ஏற்படும். ஆக தனிநபர் ஜாதகருக்கு ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி கிரக பலன்கள் கோச்சாரத்தில் தரும். உதாரணத்திற்கு நம் பிறந்த கால ஜாதகத்தில் குரு ராகுவோடு இருக்கின்றார்னு வச்சுக்குவோம். அப்போ கோச்சார குரு அதே குணநலத்தோடு தான் பயணிப்பார், அதே குணநலத்தோடு தான் நமக்கு பலனை தருவார். ஏன் நமக்கு குரு பயிற்சி நன்மையை செய்யவில்லை அப்படின்னு பார்த்தா, இங்கே குரு ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால அவர் அங்கே பலவீனப்பட்டு போயிருப்பார். ஆக எந்த விதமான குரு பயிற்சியும் பெரிய லெவலில் கை கொடுக்காது. அதுவும் துளாராசி ரிஷபராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட குரு பயிற்சியும் நன்மை செய்யாது. ஏன்னா துளாராசிக்கு அவர் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருவார், ரிஷபத்திற்கு அவர் 8ஆம் இடத்திற்கு அதிபதியாக வருவார். அப்புறம் எப்படி அவர் நல்லது பண்ணுவார்? ஆக நல்லது பண்ண மாட்டார். காரகத்துவ ரீதியிலான ஒரு சில நல்ல பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் அந்த குரு அந்த ஜாதகத்தில் எந்த பலத்தில் அமர்ந்திருக்கின்றார் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவு செய்ய வேண்டும். ஆக எப்பொழுதுமே தசாபுத்தி மிக மிக முக்கியமானது. கோச்சாரத்தில் கெடுபலன் ஏற்படும் அமைப்பு இருந்தாலும் கூட ஜாதகர் நல்ல யோகமான தசாபுத்தி நடக்கும் பொழுது ஜாதகர் அந்த கோச்சார கெடுபலனை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியோடு இருப்பார். அவருக்கு உதவக்கூடிய ஆட்களும் இருப்பார்கள். அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய சரௌண்டிங் அவருக்கு இருக்கும். அதனால் ஈஸியாக அந்த கஷ்டத்தில் இந்த கோச்சார கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அதுலேருந்து வெளியில் வந்துடுவார். அதுவே தசாபுத்தி மோசமானதாக இருக்கும் பொழுது கோச்சாரம் எவ்வளோ யோகமானதாக இருந்தாலும் ஜாதகரால் அதை உணர முடியாது. அது மனதளவில் இருக்கக்கூடிய கஷ்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். புண்ணுக்கு வெளியிலிருந்து மட்டுமே மருந்து போடும் கோச்சார நற்பலன்கள், அந்த புண் ஆறாது, அது உள்ள அப்படியே இருக்கும். ஆக தசாபுத்தி என்பது மிக மிக முக்கியமானது. அதை வைத்து தான் நாம் இறுதியான பலன்களை எடுக்க வேண்டும். அதனால் பெயர்ச்சி பலன்கள் பெரிய லெவலில் கை கொடுக்காது.